நீ வந்து ஏதோ ஒரு தகுதி உள்ளவங்கிறதுனால உனக்கு ஆண்டவர் இந்த பந்தி ஆயத்தம் பண்ணல. அது இல்லை, இந்த பந்தி ஆயத்தம் பண்ணதுனாலதான் உனக்கு இவ்வளவு தகுதி.
மேல தகுதி.
பந்தினால வந்த தகுதி.
எஸ்.
தகுதி இருந்ததுனால இலை போடலைங்க. தகுதி இருந்ததுனால இலையை போட்டு விசாரிச்சு அப்படித்தானே. கொஞ்சம் நல்லா இருந்தோம்னா நம்மளை கவனிக்கிற கவனிப்பு என்னன்னா வேற லெவல்.
வேற
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, டேய் உலகத்துல வந்து பந்தியில் உட்காந்தா நல்லா நல்ல தகுதி இருக்கிறவனு தான் நாலு நல்லா என்ன வாங்கி வச்சு
கவனிங்க பாரு,
கவனிப்பாங்க. கவனிப்பா ஐயா, நல்லா கவனிப்பா அப்படின்வாங்க.
ஏ கவனி கவனி, டேய் வாங்க.
ஆனா இங்க நம்ம லட்சணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த பந்தியில உட்கார்ந்து இருக்கிறதுனால அல்லேலூயா நமக்கு பாருங்க அவ்வளவு பெரிய தகுதி, மரியாதை, கனம்.
ஹல்லேலூயா. கனம், தகுதி, எஸ்.
என்ன இருக்குன்னு உங்களை பார்த்து யாரு கேட்டாலும் நீங்க சொல்லணும், ஆயில் இருக்கு,
ஆயில் இருக்கு.
ஆண்டவர் அபிஷேகத்தை தந்திருக்கிறார்.
எஸ்.
நான் சாதாரணமா இல்லை, நான் வந்து பந்தியில் அமர்ந்திருக்கிறேன்.
ஆமென்.
ஆண்டவர் எனக்காக ஆயத்தம் பண்ணின பந்தியில் அமர்ந்திருக்கிறேன்.
அமர்ந்திருக்கிறேன்.
அதுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லலாமா?
ஸ்தோத்திரப்பா. பந்தி ஆயத்தப்படுத்தி என்னை அன்பாக கனம் பண்ணி நீ.
அன்பாக எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல,
பந்தி ஆயத்தப்படுத்தி
எந்த இடத்துல துரத்தி விட்டாங்களோ அதே இடத்துல,
அன்பாக கனம் பண்ணி,
எந்த இடத்துல அநேகர் உங்களை வெறுத்தாங்களோ அதே ஜெருசலேம்ல,
எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தியாயத்தப்படுத்தி என்னை அன்பாக கனம் பண்ணி நீ. இயேசுவே, இயேசுவே, என் இயேசுவே, இயேசுவே, நன்றி நன்றி ராஜா, உம்மளவெல்லாம் அன்பிற்காக.
நன்றி ராஜா.